உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று வேதவசனம் சொல்லுகிறது. வித்தியாசம் உண்டாகும்படி செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 கடினமானதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன், கேட்பேன், கேட்பேன். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வேத வசனத்தை உங்களோடு கூட இந்த நிகழ்ச்சி வாயிலாக பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ஆண்டவர் கிருபையில நலமாக இருப்பீங்கன்னு கர்த்தருக்குள் நம்புகிறேன். கர்த்தர் கொடுத்த புதிய மாதத்திற்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். இந்த நாளிலையும் கூட உங்களுக்காக வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை நான் சொல்லுகிறேன். உபாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் கடைசியில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, நான் அதை கேட்பேன், நான் அதை கேட்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. மோசே சொல்லுகிற ஒரு காரியம் இது. அதை நான் அதை கேட்பேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நான் அதை கேட்பேன். இன்னைக்கு கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நம்ம சொல்றத கேட்கறதுக்கு யாருமே இல்லை. பெற்றோர்கள் சொல்றதை கூட பிள்ளைகள் கேட்கிறதுக்கு ரெடியா இல்லை. பிள்ளைகள் சொல்கிறத பெற்றோர் கேட்கிறதுக்கு ரெடியா இல்லை. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கேட்பதற்கு யாரும் ஆயத்தமாக இல்லை. சொல்லுவதற்கு எல்லாரும் ரெடியாக இருக்கும். ஆலோசனை சொல்வதற்கு, ஐடியா சொல்றதுக்கு, இன்னும் நிறைய காரியங்களை சொல்றதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்கும். குற்றங்களை சொல்வதற்கு, குறை சொல்வதற்கு எல்லாரும் எனி டைம் தூக்கத்தில் எழுப்பி விட்டாலும் சொல்றதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. ஆனால் கேட்கறதற்கு யாரும் இன்னைக்கு ரெடி இல்லை. ஆனால் வேதவசனம் சொல்கிறது, நான் அதை கேட்பேன். இந்த நாளில் கூட இந்த வேத வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு நேராக வருகிறது. நான் அதை கேட்பேன். இதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ, எது எது சொல்லப்பட வேண்டும் நினைக்கிறீங்களோ, எதை சொன்னாலும் நான் அதை கேட்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. பாருங்க, நான் அதை கேட்பேன். அதை நான் எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு அதுக்கு முன்னால் சொல்லப்படுகிறது, உங்களுக்கு கடினமாய் இருக்கிறது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன். எது உங்களுக்கு கடினமாய் இருக்கிறதோ, எது உங்களுக்கு பாரமாய் இருக்கிறதோ, எது உங்களுக்கு கஷ்டமா இருக்குதோ அதை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்னைக்கு நம்ம கஷ்டத்தை யார்கிட்ட போய் சொன்னாலும் கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. நமக்கு பாரமாய் இருக்கிற காரியத்தை யார்கிட்ட போய் சொன்னாலும் அதை கேட்கறதுக்கு ரெடியா இல்லை. ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, நம்முடைய ஆண்டவரும் சொல்லுகிறார், என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எதை? கடினமானதை. அப்ப எதெல்லாம் கர்த்தரிடத்துல கொண்டு வர போறீங்களோ அதை கர்த்தர் கேட்க போகிறாரு. எதை நீங்க கர்த்தரிடத்துல கொண்டு வரணுமா? உங்களுடைய வாழ்க்கையில எது எது கடினமா இருக்கிறதோ, எது எது உங்களுக்கு கஷ்டமா இருக்கிறதோ, எது எது உங்களை வேதனைப்படுத்துதோ, எது எது உங்களை கண்ணீர் வடிக்க வைக்கிறதோ, அந்த காரியத்தை கர்த்தரிடத்துல இன்னைக்கு கொண்டு வர போறீங்க. கர்த்தர் கேட்க போகிறார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், இது மோசே தானே சொன்னது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் அங்கேயும் ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு சொல்றார் என்னன்னா, அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிறார். எவனை? சந்திரரோகி என்கிற காரியத்தினால கஷ்டப்படுகிற ஒரு மனிதன், அடிக்கடி தீயிலும் அடிக்கடி தண்ணீர் நெருப்பிலையும் அந்த தண்ணீரிலையும் விழுகிற ஒரு மனிதன். அந்த சகோ பையனுடைய தகப்பனார் இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வந்து சொல்லுகிறார், உம்ம சீஷரிடத்துல இவனை கொண்டு போனேன், அவங்களால இவனை குணப்படுத்த முடியல, அவங்களுக்கு இது கஷ்டமா இருக்கிறது, பெருசா இருக்குது, முடியலை அப்படின்னு சொல்லும்பொழுதுதான் இயேசு சொல்கிறார், அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். எவனை? சீஷர்களால் அற்புதத்தை செய்ய முடியாத மனிதனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லி, என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது, கொண்டு வரும் பொழுது அவனை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொஸ்தமாக்குகிறதை பார்க்கிறோம். அப்போ சீசர்களால் முடியாதது கடினமானதை இயேசுவினிடத்தில் கொண்டு வரும் பொழுது இயேசு அற்புதம் செய்து விடுதலை ஆக்கினார். இன்றைக்கு கூட உடைய வாழ்க்கையில எவைகள் கடினமாக இருக்கிறதோ அதை நீங்க ஏன் ஆண்டவரிடத்தில் கொண்டு வாருங்கள், கர்த்தரிடத்தில் கொண்டு வாருங்கள், கர்த்தரிடத்தில் கொண்டு வாருங்கள். அவர் உங்களுக்கு அதை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். கலங்காதங்க. எது எது பாரமாக இருக்கிறதோ அது நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு நம்முடைய ஆண்டவரால் அதிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். அது அவரிடத்துல கொண்டு வாருங்க. உங்கள் குடும்பத்தில் காரியங்கள் கடினமாக இருக்கிறதா, பிரச்சனை இருக்குதா, போராட்டங்கள் கடினமாக இருக்கிறதா, தொழில் காரியத்தில் எது கடினமாக இருக்கிறதோ, வேலை பார்க்குற இடத்துல எது கடினமாக இருக்கிறதோ, குடும்ப காரியங்களில் எது கடினமாக இருக்கிறதோ, கடன் பாரம் ஒருவேளை கடினமாக இருக்கலாம், வியாதி கடினமாக இருக்கலாம், எது கடினமாக இருக்கிறதோ ஏசப்பாட்டை கொண்டு வாருங்கள், அதை அவர் கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் சமூகத்தில் உங்க கடினமானதை கொண்டு வந்து அவரிடத்துல போட்டுருங்க, அவர் பார்த்து கொள்ளுவார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்ன கர்த்தர், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன கர்த்தர், உடைய பாரங்கள் கடினமான காரியங்களை அவரிடத்தில் கொண்டு வாங்க, கர்த்தர் அதை கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் கூட உங்களுக்கு கடினமாக இருக்கிறது என்னிடத்தில் கொண்டு வாருங்கள், நான் அதை கேட்பேன் என்ற வேதவசனத்தின் பிரகாரமாக ஆண்டவரே, பிள்ளையுடைய வாழ்க்கையில் எவைகள் கடினமாக இருக்கிறதோ, இந்த புதிய மாதத்தில் எவைகள் பிள்ளைகளுக்கு பாரமாக இருக்கிறதோ, எவை எவைகள் பிள்ளைகளை வேதனைப்படுத்துகிறதோ, அத்தனை காரியத்தையும் உம்மிடத்தில் கொண்டு வர போறாங்கப்பா, உம்முடைய சமூகத்தில் கொண்டு வர போறாங்க. என் ஆண்டவர் அதை கேட்டு பிள்ளைகளுக்கு அற்புதங்களை இந்த மாதத்தில் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த புதிய மாதம் பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக மாற்றி கொடுங்கப்பா. நன்மையும் கிருபையும் பெருகிற மாதமாக மாற்றி கொடுங்க ஆண்டவரே. இந்த இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்து இந்த வார்த்தையின்படி எனக்கு நீங்க ஒரு அற்புதத்தை செய்யணும், என் கடினமானது இடத்துல கொண்டு வந்துட்டேன், எனக்கு அதுக்கு கேட்டு பதில் தாங்கன்னு சொல்லி ஆண்டவரே உன் பேரில் நம்பிக்கையோடு கூட சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் அற்புதத்தை காண செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கடினமானது எல்லாம் என் ஆண்டவர் கேட்டு பிள்ளைகளை லகுவாக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். வேதனையும் துக்கமும் பாரமும் நெருக்கடிகள் மாறி பிள்ளைகளை விசாலத்தில் வைக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கடினமான காரியத்தை நீங்க வச்சுக்கிட்டு இருக்காதங்க, அதை மாற்றுகிற கர்த்தரிடத்தில் கொண்டு வாருங்கள், அதை அவர் கேட்டு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். God bless you.
Zion குமாரத்தி, நீ எந்தன் சிநேகமே, உள்ளம் கையினில் வரைந்துள்ளே, உன்னை கைவிடேன் என்றுமே.